அயான் ஃபயர் ஒர்க்ஸ் வழங்கும் பசுமை பட்டாசுகள். சத்தமும் புகையும் குறைவு, சந்தோஷமோ இரட்டிப்பு.
பேரறிவாளனுடைய வழக்கு எப்பெல்லாம் வருதோ அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, governor cannot sit on the file indefinitely. இப்போ தமிழகர் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் என்னையா முடிவெடுக்கிறதுல கேட்கணும். உங்களுக்கு முடிவெடுக்கும் அதிகாரம் இல்லை. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து ஒரு முடிவெடுத்த பின்னால் காலம் தாழ்த்துவது என்பது தமிழக ஆளுநர் மட்டுமே.
அது வந்து கருணை அடிப்படையில் அந்த மாதிரி வருமா, இல்லை இது உரிமை?
இது கருணை கிடையாது, இது உரிமை. இது பரிந்துரை அல்ல, நாங்கள் விடுதலை செய்கிறோம். கவர்னருடைய வேலை வந்து உடனே கையெழுத்து போடுறது மட்டும்தான். உச்சநீதிமன்றத்தின் முடிவை கவர்னர் இந்த 2 வருஷங்களாக அவமதித்துக் கொண்டிருக்கிறார். இந்திய அளவிலே ஒரு கேபினெட் டெசிஷனை இது மாதிரி அவமதிக்கிறது, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகளை அவமதிப்பது நான் அறிந்தவரை எங்கும் இல்லை.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். அண்மையில் உச்சநீதிமன்றம் 7 பேர் விடுதலை தொடர்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. தமிழக அமைச்சரவை அனுப்பியிருக்கக்கூடிய தீர்மானத்துக்கு ஏன் இன்னும் ஆளுநர் வந்து ஒப்புதல் வழங்கலை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் அது வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2 வருட காலமாக தமிழக அமைச்சரவை அனுப்பின தீர்மானத்தை வந்து ஆளுநர் அவர்கள் வந்து காத்திருப்பில் வச்சுருக்காரு. இந்த 2 வருட காலத்தில் கிட்டத்தட்ட 760 பேர் வரைக்கும் விடுதலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கறக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு தொடர்பாக குறிப்பாக இதில் என்னென்ன சட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்பாக நளினி அவர்களுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய திரு ராதாகிருஷ்ணன் தான் நம்ம கூட இருக்கார். அவர்கிட்ட பல்வேறு கேள்விகள் நம்ம முன்வைக்க இருக்கோம். வாங்க பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திடீர்னு பல ஆண்டுகளாக அந்த வழக்குகள் போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்கிறாங்க, ஏன் வந்து ஆளுநர் வந்து இந்த ஒரு விஷயத்தை காத்திருப்பிலேயே வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. MDMA அறிக்கை, அதாவது பல்நோக்கு குழு அறிக்கை அப்படிங்கிறதான் அது விஷயம். என்ன அறிக்கை சார் அது? சிபிஐ வந்து எதுக்காக அதை வந்து அமைச்சாங்க? என்ன அறிக்கை அது?
உச்சநீதிமன்றம் இது மாதிரி சொல்கிறது இது முதல் தடவை இல்லை. பேரறிவாளனுடைய வழக்கு எப்பெல்லாம் வருதோ அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, governor cannot sit on the file indefinitely அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ கவர்னர் வந்து அவருடைய கடமையை செய்யணும் அப்படின்றத பற்றி உச்சநீதிமன்றம் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. Governor cannot delay, governor cannot do this thing, why is doing. இது வந்து இது ஏதோ நேற்று வந்தது இல்லை. இது ஒவ்வொரு முறை அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும் பொழுதும் ஈவன் ஜஸ்டிஸ் நாகேஸ்வரராவ் தலைமையில் இருக்கிற பெஞ்சு ஏன் வந்து கவர்னர் வச்சிட்ருக்காரு, அவர் ஏன் செய்ய மாட்டேன்றாரு அப்படி அவங்களே கேள்வி கேட்டுக்குவாங்க. இதுதான் இப்போ உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடு.
இதே மாதிரி இந்த வழக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் நினைக்கிறேன் வரும்போது, ஆமாம், MDMA என்று ஒரு புது கான்செப்டை கொண்டு வந்தாங்க உள்ள.
ஜனவரி மாதம் வந்துச்சு.
MDMA என்ன பண்ணுது? இவர் வந்து பேரறிவாளன் வந்து அந்த ரிப்போர்ட்டை கேட்குறாரு.
மத்திய அரசு சொல்லுதா சார், இல்லை உச்சநீதிமன்றமே சொல்லுதா?
உச்சநீதிமன்றமே சொல்கிறாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுது வந்து, நாங்கள் இந்த MDMA அறிக்கை கொடுக்க முடியாது எங்களால், அவர் ரைட் டு இன்ஃபர்மேஷனில் கேட்குறாரு, அதை கொடுக்க முடியாது எங்களுக்கு வந்து அது கான்ஃபிடென்ஷியாலிட்டின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்போ வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, அந்த அறிக்கையை கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அறிக்கையை பார்த்துட்டு ஜஸ்டிஸ் நாகேஸ்வரராவ் என்ன சொல்கிறாரு, no no we are not happy about it, இந்த அறிக்கை போதாது, so you to give a clear report அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்றாரு. அப்பவும் இவர் வந்து பேரறிவாளனுடைய வழக்கறிஞர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி டெசிஷன் எடுத்துட்டாங்க, இவங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கணும், ரிலீஸ் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உச்சநீதிமன்றம் கவர்னருக்கோ அல்லது வந்து தமிழக அரசுக்கோ கட்டளைகளை இடலாம் என்றதை மறந்து ஏன் கவர்னர் வந்து இவ்வளோ நாள் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு கேட்குறதோடு அந்த மேட்ரு முடிஞ்சிடுது. இதுதான் வந்து உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடுகளும் மைய அரசின் செயல்பாடுகளும் கடந்த 2 வருடங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்றது மக்களுக்கு வந்து எப்பவுமே சந்தேகம்தான். அதாவது கேபினெட் ஆல்ரெடி வந்து 9/9/2018 டெசிஷன் எடுத்துட்டாங்க இல்லையா?
செப்டம்பர் மாதம்
ஆமாம், 9 செப்டம்பர் 2018. இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் வந்து 2 வருஷத்து 2 மாதம் ஆயிடுச்சு. அவங்க டெசிஷன் அப்படின்றது மாருராம் வழக்குப்படி, அதாவது 5 நீதிபதிகள் அடங்கிய குழு சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிவு பண்ணாங்க. கேபினெட் டெசிஷன், அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் டெசிஷன்ன்றது it binds the governor. அது விளையாட்டு இல்லை, it binds the governor. கவர்னருக்குன்ட்டு ஒரு தனி அதிகாரம் கிடையாது அப்படின்று உச்சநீதிமன்றம் வந்து 40 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எடுத்த முடிவு.
கேபினெட்டை வந்து சார்ந்து தான் போகணும், கேபினெட்டோட முடிவு வந்து இறுதியானது அப்படிங்கிறது தான்.
ஆமாம் ஆமாம், on the advice of council of ministers, அது மட்டும் தான் அவர் ஃபங்க்ஷன் பண்ண முடியும். இப்போது 7 பேரையும் நீங்கள் விடுதலை செய்யுங்கள் என்று எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? இன்னைக்கு 2 வருஷத்து 2 மாதம் ஆகுது. இது உச்சநீதிமன்றத்துக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் இல்லையா? கவர்னர் வந்து 2 வருஷமாக முடிவெடுக்காமல் இருக்கிறான்றதும் உச்சநீதிமன்றத்துக்கு தெரியும். ஆனால் உச்சநீதிமன்றத்தின் கடமை என்ன, இதுதான் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும். நேற்று பேசும்பொழுது கூட without our intervention why governor cannot do, எங்களுடைய தலையீடு இல்லாமல் ஏன் அவரால் இதை செய்ய முடியவில்லை, இதைத்தான் கேட்கிறார்களே ஒழிய கவர்னர் வந்து இது ஃபெயில்யூர், இது வந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிரானது, அவர் வந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அவமதிக்கிறார் என்று சொல்லி அவரிடமில்லை. இதுதான் வந்து நாம் பார்க்கணும். ஸோ நீங்கள் வந்து MDMA அப்படின்றது என்ன, அது இப்போ புதுசாக வந்திருக்கு. இது எப்படி நமக்கு வந்துச்சுன்னா, நான் வந்து நளினியின் சார்பில் வந்து சில வழக்குகள் தொடுத்திருந்தோம் இல்லையா? அந்த வழக்குகளின் விசாரணையின் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, கவர்னர்கிட்ட ஒன்றும் ரிப்ளையே வரல, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, கவர்னருக்கு முழுக்க முழுக்க அவருக்கு தான் பொறுப்பு, கவர்னர் சுப்பீரியர், நாங்கள் வந்து அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்ட்டு அரசு சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர் பேசுகிறார். இந்த செய்தி அங்கே போன உடனே நம்முடைய சட்ட அமைச்சர் அவர்கள் எழுதி கேட்குறார், ஏன்னா நீங்கள் பதிலே கொடுக்க மாட்டேன்றீங்க, ஒரு பதிலாவது கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது கவர்னர் வந்து என்ன எழுதுறாங்க, அவங்க செக்ரட்டேரியிலேருந்து MDMA multi disciplinary monitoring ஏஜென்சினுடைய report என்னைக்கு எனக்கு கிடைக்குதோ அந்த ரிப்போர்ட்டை இண்டிபெண்ட்டாக நான் அனலைஸ் பண்ணி அதுக்கு பின்னால் நான் முடிவெடுப்பேன் அப்படின்னு பதில் சொல்கிறார். இப்போ தமிழக அரசு செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் என்னையா முடிவெடுக்கிறதுல கேட்கணும், உங்களுக்கு முடிவெடுக்கும் அதிகாரம் இல்லை, முடிவெடுக்கும் அதிகாரம் எங்களுக்கு மட்டுமே உண்டு என்று பதில் எழுத வேண்டாமா? பதில் எழுதி உடனேயே இவர்கள் 7 பேரையும் விடுதலை செய்ய வேண்டாமா? அதுதான் அவங்க செஞ்சிருக்கணும். ஆனால் தமிழக அரசு அமைதியாக இருந்து கொண்டு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாரு, இது மாதிரி கவர்னர்கிட்ட ரிப்ளை வந்துருச்சு, இந்த ரிப்ளையில் இதுதான் சொல்கிறாங்க, இந்த ரிப்ளைக்காக நான் காத்துட்ருக்கணும், இனிமேல் MDMA report வந்தால் தான் கவர்னர் பார்ப்பாராம், அமைதியாயிட்டாங்க. இதுதான் வந்து தமிழக அரசின் செயல்பாடு. அப்போது தமிழக அரசின் செயல்பாடு, மைய அரசின் செயல்பாடு, உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடு, மேலும் உயர்நீதிமன்றத்தின் செயல்பாடும் இதே மாதிரி தான். உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது, கவர்னருக்கு எங்களால் டைரக்ஷன் கொடுக்க முடியாது, எப்பவுமே கொடுக்க முடியாது, நாங்கள் வேணால் ரெக்கமெண்ட் பண்ணலாம், சொல்லலாம், சஜஷன் பண்ணலாம், ஆனால் கொடுக்க முடியாது, அப்படி உத்தரவு போட முடியாதுன்ட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய கருத்தும் அதுதான்.
கருத்து சொல்லலாம், ஆனால் வந்து உத்தரவு போட முடியாது.
இப்போது இந்த சமயத்தில் நளினியின் வழக்கு விரைவிலேயே வரவிருக்கிறது. இப்போ நளினி சார்பால் நான் வாதிட்ட வழக்கு இதுதான். கவர்னருடைய ஃபெயில்யூர் இருக்கு இல்லையா, failure to implement the decision of the cabinet, அது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்ட்டு இவங்க டிக்ளரேஷன் கொடுக்கணும். அதுக்கடுத்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்கணும், இமிடியேட்டாக இவங்களை ரிலீஸ் பண்ணணுன்ட்டு ஒரு டைரக்ஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு பிப்ரவரியிலே நாங்கள் அந்த பெட்டிஷனை போட்டோம். பிப்ரவரியிலிருந்து இந்த கரோனா காலத்தில் இது வந்து நிலுவையிலே இருக்குது. இந்த வாரம் இந்த பெட்டிஷன் வரும்னு எதிர்பார்க்குறோம். இந்த மீன் டைம் உச்சநீதிமன்றத்தில் 23ஆம் தேதி இந்த வழக்கு திரும்ப வரப்போகுது. ஸோ இந்த MDMA அப்படின்ற அமைப்பு இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு அமைப்பு, இந்த வழக்கை சேர்ந்தது. ஆனால் அவருடைய விடுதலைக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த ரிப்போர்ட்டுக்கும்.
இந்த MDMA ஓகே, இந்த MDMA அறிக்கையை சொல்கிறாங்களா சார், இதில் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க?
இதில் அவங்க நார்மலி வந்து இவங்க எதுவுமே எதிர்பார்க்கல உண்மையாக சொல்ல போனால். ஏன்னா இந்த அமைப்பு வந்து 20 ஆண்டுகளாக இருக்குது.
ம்
2015 வரைக்கும் ஃபண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க கவர்மெண்ட்டில்.
சரி.
2015க்கு மேலே ஃபண்டே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சிபிஐலேருந்து தனியாக அந்த ஒரு அமைப்பு இருக்குது, ஓகே ஓகே.
சிபிஐலேருந்து ஒரு அமைப்பு, ஒரு சிபிஐ ஆஃபீஸர் தான் ஹெட். இன்டர்நேஷ்னல் லெவலில் இல்லையா, உலக அளவில் ராஜீவ்காந்தி கொலையில் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, ஏதாவது கான்ஸ்பிரசி இருக்கா, அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற கருத்தோடு தான் இது தொடங்கப்பட்டது.
இந்த இவர்கள் 7 பேரும் இதில் சேர்ந்தவர்களான்றது பிரச்சனை கிடையாது. இந்த 7 பேரும் குற்றவாளிகள் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது. தண்டனையும் பெற்றுவிட்டார்கள். தண்டனை காலம் முடிந்து விட்டது. தமிழகத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக யாரையுமே சிறையில் வைக்கக்கூடாது என்பது சட்டம். தமிழகத்தில் 3 விதமான கொள்கைகள் இருக்கிறது. ஒரு கொள்கை 10 ஆண்டுகளிலேயே விடுதலை செய்யலாம். இன்னொரு கொள்கைப்படி 14 ஆண்டுகளில் விடுதலை செய்யலாம். இன்னொரு கொள்கைப்படி 20 ஆண்டுகளுக்கு மேல் யாருமே சிறையில் இருக்கக்கூடாது. இது வந்து ஜெயலலிதா ஆட்சியில் 94இல் கொண்டு வரப்பட்ட கொள்கை. இது கொள்கை முடிவு. இந்த முடிவின்படி 20 ஆண்டுகளுக்கு மேல் இவர்களை யாரும் சிறையில் இருக்கக்கூடாது என்று சொல்வதற்கு தமிழக அரசுக்கு உரிமை உண்டு. தமிழக அரசு அந்த முடிவையும் எடுத்துவிட்டது. அந்த முடிவை எடுத்த பின்னாலும் கூட இப்பொழுது சுமார் 26 27 மாதங்களாக இவர்கள் சிறையிலேயே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எதிர்காலத்தில் எங்களை சிறையில் வைத்திருப்பது தவறு, எங்களுக்கு நஷ்டஈடு தர வேண்டும் என்று கூட கேட்கலாம்.
ஓகே சார், இந்த வழக்கு பொறுத்தளவுக்கு கடந்த காலங்களில் வழக்குகள் ஏதாவது இருந்தால் கம்பேரிசன் பண்ணி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ நான் கேட்குறது என்னென்னா, இதே மாதிரியான முந்தைய வழக்குகளில் ஆளுநர் முடிவெடுக்காமல் அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஏதாவது வந்து உத்தரவிட்டிருக்கா, இல்லை ஆளுநரே முடிவெடுத்திருக்காரா? மற்ற மாநிலங்களில் இந்த மாதிரி வழக்குகள் ஏதாவது இருந்திருக்கா?
இதில் அதாவது நான் அறிந்தவரை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து ஒரு முடிவு எடுத்த பின்னால காலம் தாழ்த்துவது என்பது தமிழக ஆளுநர் மட்டுமே. கடந்த 50 ஆண்டுகளாக இந்த 161 ரிலீஸ்ன்றது எல்லா மாநிலத்திலும் இருக்குது. ஆர்டிகல் 161 படி இந்த விடுதலையை எல்லா மாநிலத்திலும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அது வந்து கருணை அடிப்படையில் அந்த மாதிரி வருமா, இல்லை இது ஓகே உரிமை?
இது கருணை கிடையாது, இது உரிமை. உரிமை அதாவது இந்த சிறை கைதிகள் 14 ஆண்டுகளுக்கு பின்னால் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்பதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. எப்போ அந்த உரிமை வருதுன்னா அந்த திட்டம் இருக்கணும். விடுதலை திட்டம்னு சொல்கிறேன்ல, ஆயுள் கைதிகள் முன் விடுதலை திட்டம் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்குது. சில மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் வந்து 8 ஆண்டுகளே விடுதலை செய்யலான்ட்டு இருக்கு. பஞ்சாப் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அண்ட் ஹரியானாவில் 22 ஆண்டுகளுக்கு பின்னால் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டம் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து 10, 14, 20 இது இருக்குது. ஸோ இந்த திட்டத்தின்படி இது கருணை அல்ல, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அவங்களுடைய காண்டக்ட் இன் பிரிசன், அவங்க வந்து ரிஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படின்றதுக்கான சில டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டில் எல்லாத்தையும் தேறி இவங்க ரிஃபார்ம்டு இண்டிவிஜுவல்ஸ், இவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீமில் போய் இனிமேல் மற்ற குடிமக்களைப் போல வாழலாம் அப்படின்ற முடிவு எடுத்த பின்னால் அவங்க எல்லாரையுமே விடுதலை செய்ய வேண்டிய வந்து தமிழக அரசின் கடமை. இப்போது இந்த விடுதலை என்ன ப்ராப்ளம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 2014 முதல்ல வந்து ஜெயலலிதா அவர்கள் நான் இந்த 7 பேரையும் விடுதலை செய்ய போகிறேன், 3 நாட்களுக்குள் உங்கள் கருத்தை தெரிவிங்கள்னு சொன்னாங்க இல்லையா? மைய அரசுக்கு சொன்னாங்க. 3 நாளைக்குள்ளே கருத்தை தெரிவிங்கள் தான் சொன்னாங்க. ஆனால் அது பத்திரிகை எப்படி செய்தி வந்துருச்சுன்னா, 3 நாளைக்குள்ளே நீங்கள் விடுதலை பண்ணலைன்னா நானே விடுதலை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பத்திரிகைலாம் செய்தி வந்துச்சு. அது தப்பு. 3 நாட்களுக்குள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து பதிலே சொல்லலை. சொல்லாமல் நேராக சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க.
சுப்ரீம் கோர்ட் போயிட்டு ஜெயலலிதாவின் முடிவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போய் அந்த முடிவை வந்து ஸ்டே கொடுத்துட்டாங்க இல்லையா? 2014 முதல் முதலாக ஜெயலலிதா அரசு எடுத்த முடிவு தடை செய்யப்பட்டு விட்டது. அந்த முடிவெல்லாம் முடிஞ்சு திரும்ப வந்து இப்படித்தான் நாங்கள் விடுதலை செய்யணுன்ட்டு முடிவெடுக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. 3 இயர்ஸ் ஆன பின்னாலையும் கூட என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, அதாவது இரண்டு விதமான விடுதலை திட்டம் இருக்குது. ஒரு விடுதலை திட்டத்தில் வந்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு படி நீங்கள் விடுதலை செய்யலாம். ஒருத்தரை கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு படி விடுதலை செய்யலாம் நினச்சிங்கன்னா மைய அரசின் ஒப்புதல் வேண்டும். கான்ஸ்டிடியூஷன் படி ஆர்டிகல் 161 படி நீங்கள் விடுதலை செய்யணும்னா மைய அரசின் ஒப்புதல் தேவையில்லை. இதுதான் உச்சநீதிமன்றம் இறுதியாக கொடுத்த தீர்ப்பு இந்த 7 பேர் சம்பந்தமாக. அப்போ என்ன செய்கிறாங்க, டிலே பண்ணுறாங்க. 161 பண்ணாமே இருக்காங்க. 161 பண்ணால் கண்டிப்பாக மைய அரசின் ஒப்புதல் தேவையில்லை. இருந்தாலும் கூட அந்த முடிவு எடுக்காமே காலம் தாழ்த்துறாங்க. திடீர்னு அந்த வழக்கு, பேரறிவாளன் வழக்கு திடீர்னு திரும்ப உச்சநீதிமன்றத்துக்கு வருது. அவர் அங்கே சொல்கிறாரு, எங்களுடைய மனுக்கள் ஆர்டிகல் 161 நான் போட்ட மனு பெண்டிங் இருக்குது, இன்றைக்கு வரைக்கும் அவங்க முடிவு பண்ணாமல் இருக்காங்க, நான் 2015 போட்டுட்டேன் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றத்தில் அவர் சொல்கிறார். நளினியின் மனு 2014 முதலே நிலுவையில் இருக்கிறது, மற்றவர்களின் மனுவும் அப்படித்தான். உடனே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, 161 படி காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி can decide. அப்புறம்தான் தமிழக அரசு விழிக்கிறது. உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு, இனிமேல் நம்ம உடனே டெசிஷன் எடுக்கலான்ட்டு மறுநாளே, அதற்கு மறுநாளே கேபினெட் கூடி இதை வந்து நாங்கள் விடுதலை செய்கிறோம். அது வந்து விடுதலை செய்ய பரிந்துரை அல்ல, அது எல்லாருக்கும் தெரியணும். இது பரிந்துரை அல்ல, நாங்கள் விடுதலை செய்கிறோம். கவர்னருடைய வேலை வந்து உடனே கையெழுத்து போடுறது மட்டும்தான்.
அரசாங்கத்திட்டிருந்து நாங்கள் பரிந்துரை பண்ணல, நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் வந்து விடுதலை பண்ணுறோம், அதுக்கான கையெழுத்தை மட்டும் நீங்கள் போடுங்க.
விடுதலை செய்கிறோம், கையெழுத்து மட்டும் போட வேண்டியது அவருடைய கடமை. அதனால்தான் மாருராம் வழக்கில் வந்து இதை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. கவர்னருடைய கையொப்பம் இல்லாமல் ஆயுள் கைதிகளை விடுதலை செய்யும் அதிகாரம் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் உண்டு. 161வது படி கவர்னருடைய கையெழுத்து இல்லாமலே வந்து நீங்கள் விடுதலை செய்யலாம். மாருராம் வழக்கில் அதான் சொல்கிறாங்க. அதுக்கு அழகாக அவர் எழுதியிருப்பார் கிருஷ்ணய்யர், இது வந்து ஜஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் கர்டிசி, இது வந்து சட்டம் இல்லை. நீங்கள் ரூல்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் படி கவர்னர் வந்து அந்த வாரண்ட் ஆத்தென்டிகேட் பண்ணணும். நீங்கள் அவர் பண்ணலைன்னா நீங்கள் செய்யலாம், அதில் வந்து எந்த விதமான தலையீடும் கிடையாது, தவறும் கிடையாது என்று 1980 முடிவெடுத்த உச்சநீதிமன்றத்தின் முடிவை கவர்னர் இந்த 2 வருஷங்களாக அவமதித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நீதிமன்றத்தை அவமதிக்கிறார் என்றே பொருள். அதுதான் என்னுடைய கருத்து.
சரி சார். சார், இப்போ இதில் வந்து பார்க்கும்போது மத்திய அரசை சார்ந்து தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது ஆளுநரோட விதியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது மத்திய அரசை தாண்டி ஆளுநர் ஒரு முடிவு எடுக்கணும், இல்லைன்னா ஆளுநருக்காக தமிழக அரசு ஏன் காத்திருக்கு?
எஸ், இது வந்து எப்படின்னா ஆளுநருக்கென்று தனி அதிகாரம் கிடையாது. அதாவது ஆர்டிகிள் 161 பொறுத்தவரை இந்த 7 பேர் விடுதலையில் ஆளுநருக்கென்று தனிப்பட்ட அதிகாரம் கிடையாது, எப்பவுமே கிடையாது. அவர் மத்திய அரசு கேட்டுக்கிறாரு, இல்லை வந்து அட்டார்னி ஜெனரலுக்கு எழுதினாரு, இப்போ அது மாதிரி கேட்கலாம், அது அவருடைய இஷ்டம். ஆனால் ஆளுநருக்கென்று தனி அதிகாரம் கிடையாது என்பது நம்முடைய முதலமைச்சருக்கும் தெரியும், மற்ற அமைச்சர்களுக்கும் தெரியும், தமிழக அரசு முழுவதுக்குமே தெரியும், எல்லாரும் தெரியும்.
தமிழக அரசு லாயர்ஸ்க்கும் தெரியும், சீனியர் லாயர்ஸ்க்கும் ஓகே, எல்லாத்துக்கும் தெரியும்.
அட்வொகேட் ஜெனரல் ஏற்கனவே அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாரு, ஆளுநருக்கென்று தனிப்பட்ட அதிகாரம் கிடையாது.
சரி,
சரி, ஆளுநருக்கென்று தனிப்பட்ட அதிகாரம் இல்லாத பொழுது, ஆளுநர் தன் கடமையை செய்யாத பொழுது ஏன் தமிழக அரசு அவர்களை விடுவிக்கவில்லை என்பதுதான் மக்களுடைய கேள்வி. இப்போ உதாரணத்துக்கு இப்போ 7.5% ரிசர்வேஷன் என்ன பண்ணாங்க? அசன்ட் கொடுக்க மாட்டேன்னாரு, ஆர்டிகல் 160 படி ஜிஓ போட்டாங்க இல்லையா?
உடனே
இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே சொல்லுது, அவருடைய கையொப்பம் அவசியமில்லை, அவருடைய அப்ரூவல் தேவையில்லை, நீங்களே முடிவெடுத்து நீங்கள் செய்யலாம். முடிவெடுத்துட்டாங்க, நீங்கள் விடுதலை செய்யலாம். இதே மாதிரி ஒரு ஜிஓ அவங்களால போட முடியும். நிச்சயமாக அட்வொகேட் ஜெனரல் அவர்களுக்கு தகுந்த அறிவுரையை வழங்கி இருப்பார். இதே மாதிரி ஒரு ஜிஓ 7.5% போட்டாங்க இல்லையா, அதே மாதிரி ஜிஓவை நாளைக்கு கூட போட்டு அவங்க 7 பேரையும் விடுதலை செய்ய முடியும். அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது.
இப்போ மாநில அரசோட கேபினெட் வந்து முடிவெடுத்து ஆளுநருக்கு அனுப்புறதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த 7.5% விஷயமானாலும் சரி, இந்த 7 பேர் விடுதலையாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஆளுநர் வந்து இனி வரக்கூடிய வேறு ஏதாவது சட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கலைன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணலாமா?
கண்டிப்பாக செய்யலாம். இப்போ அந்த ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்கும் சட்டம் இயற்றித்தான் ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டும் கட்டாயம் இல்லை. சில விஷயங்களில் சட்டம் இயற்றித்தான் ஆகணும். ஆனால் ரிசர்வேஷன் உள் ஒதுக்கீடு அப்படின்றதுக்கு சட்டம் ஏற்கனவே இருக்குது நம்மக்கிட்ட இல்லையா? 69% ரிசர்வேஷன் சட்டம் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது நீங்கள் புதிதாக சட்டம் இயற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஒரு சேஃப்டிக்காக அவங்க ஏற்றினாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக ஒரு சர்க்குலர் போதும். இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து 27% ரிசர்வேஷன் கொடுத்தாங்கல்ல ஓபிசிக்கு, அது எப்படி கொடுத்தாங்க? ஒரு சர்க்குலர், ஒரு ஆஃபீஸ் மெமரண்டம் போட்டு கொடுத்தாங்க இல்லையா? அது மாதிரி கவர்னர் கையொப்பமிடவில்லை என்றால் ஆர்டிகிள் 162வது பிரிவின்படி இவர்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். சட்டம் மட்டுமே இயற்ற முடியாது, எல்லா கொள்கை முடிவையும் எடுக்கலாம். 162 வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டே நீங்கள் நடத்தலாம். ஸோ அதில் எந்த தடையும் கிடையாது. அதனால் இவங்க என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, இப்போவே வந்து கவர்னர் வந்து அதுக்கு தான் போயிருப்பார், இதை பற்றி கேட்கறது தான் போயிருப்பார், அதை நான் நம்பலை. கவர்னர் எதுக்கு போனாருன்ட்டு யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் கிளியராக சொல்லிடுச்சு, it need not deter the governor. அந்த வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? எம்டி எம்ஏ அப்படின்றது it need not deter, governor வந்து independent, you can take a decision சொல்லிட்டாங்க.
கவர்னர் வந்து எங்களுடைய இன்டர்வென்ஷன் இல்லாமல் அவரே செய்யணும், அதை நீங்கள் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கையில் இப்போவும் கவர்னர் வந்து இதுக்கு வந்து கையெழுத்து போடலைன்னா இன்னும் ஒரு நாள் 2 நாள் வெயிட் பண்ணலாம், அவ்வளோதான். இம்மிடியட்டாக அவங்க வந்து இது மாதிரி ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணி இவர்களை விடுதலை செய்யலாம். அந்த விடுதலையை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏனெனில் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஆல்ரெடி முடிவெடுத்து விட்டது. இப்போ அந்த ஜிஓ போட்டது ஹோம் செக்ரட்டரி மட்டும்தான். ஹோம் செக்ரட்டரி கையெழுத்து போட்டு இமீடியட்டாக அவங்களை விடுதலை பண்ணலாம்.
இப்போ அந்த விஷயத்தில் தான் வர அதுதான் சிக்கல். ஏன்னா மத்திய அரசு வந்து பல்வேறு விஷயங்களில் தலையிட்டு தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம்.
எஸ்,
மாநில அரசோட அமைச்சரவை கொண்டு வந்துருச்சு, மாநில அரசுக்கான உரிமை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ மற்ற வழக்குனா பிரச்சனை இல்லை. இப்போ இந்த 7 பேர் விடுதலை, குறிப்பாக இந்த ராஜீவ்காந்தி இது சம்மந்தமாக வரும்போது இதில் வந்து மத்திய அரசோட இன்டர்வென்ஷன் இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் எப்படி சொல்கிறேன்னா, மத்திய அரசு ஏற்கனவே முடிவெடுத்து விட்டது. எப்போ? ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே ஆர்டிகல் 72 என்று ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவுக்கு போடப்பட்ட மனுக்களை இவர்களே விசாரித்து நாங்கள் இவர்களை என்றுமே விடுதலை செய்ய மாட்டோம் என்று முடிவெடுத்து விட்டது. ஸோ மத்திய அரசு இது மாதிரி முடிவெடுத்த பின்னர் தான் உச்சநீதிமன்றம் சொல்கிறது உங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஸோ உச்சநீதிமன்றத்துக்கு தெரியும் மத்திய அரசு ஏற்கனவே வந்து இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது உச்சநீதிமன்றமே சொன்னது, மத்திய அரசு வந்து இதை மறுத்தாலும் கூட மாநில அரசுக்கு இந்த உரிமை உள்ளது, அவர்கள் 7 பேரையும் நீங்கள் விடுதலை செய்யலாம், 161வது பிரிவின்படி நீங்கள் விடுதலை செய்யலாம் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. அந்த தீர்ப்பு 6ஆம் தேதி வருது, 9ஆம் தேதி இவங்க முடிவெடுக்கிறாங்க, ரைட்டா? 10ஆம் தேதி அவங்க விடுதலை ஆயிருக்கணும், அட் the most ஒரு வாரத்துக்குள்ளே விடுதலை ஆயிருக்கணும் இல்லையா? ஸோ இந்த விடுதலையை செய்யாமல் செய்தது கவர்னர் மட்டுமே. இது கவர்னர் தான் பொறுப்பேற்கணும். இவங்க காம்பன்சேஷன் கிளைம் பண்ணால் கூட கவர்னர் தன் கரங்களிலிருந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும். இது அரசாங்கத்தின் வந்து தவறு அல்ல, முழுக்க முழுக்க ஆளுநரின் தவறு. இது போன்ற ஆளுநர் இது போல செய்வது எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் இந்திய அளவிலே ஒரு கேபினெட் டெசிஷனை இது மாதிரி அவமதிக்கிறது, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகளை அவமதிப்பது நான் அறிந்தவரை எங்கும் இல்லை. நம்முடைய ஆளுநர் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மக்களின் விருப்பம்.
தமிழக அரசோட கேபினெட்டை முடிவின்படி விடுதலை அப்படிங்கிறது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருதுன்னு வைங்க. இதை மீறி யாராச்சும் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அந்த வழக்குகள் எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா நீங்கள் பல்வேறு மேல் முறையீடு வழக்குகளை பார்த்துருப்பீங்க, இது எந்த அளவுக்கு இருக்கும்?
நார்மலி வந்து இப்போ தமிழக அரசு வந்து இதை விடுதலை பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்குவோம், டோட்டலாக விடுதலை பண்ணிடுறாங்க. இந்த விடுதலையை கேள்வி கேட்டு சில பேர் போகிறாங்க. சப்போஸ் இந்த விடுதலை ஏற்காதவர்கள் போனால் கூட விக்டிம்ஸ் யாருமே வர முடியாது. இப்போ இந்த கொலையால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் யாருமே வந்து ஏன் விடுதலை செய்தீர்கள் என்று கேள்வி கேட்க முடியாது. கவர்மெண்ட்டே செஞ்ச முடிவை இது வந்து தப்பு, கவர்னரின் கையொப்பமிடாமல் நீங்கள் வந்து இவர்களை விடுதலை செய்தது தவறு அப்படி என்றும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா 5 நீதிபதிகள் அடங்கிய குழு, மாருராம் வழக்கில், அப்புறம் கேகர் சிங் வழக்கு, அப்புறம் ஸ்ரீகரன் வழக்கு, 3 கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் இருக்கு. இந்த 3 கான்ஸ்டியூஷன் பெஞ்சிலுமே தமிழக அரசுக்கு அல்லது மாநில அரசுக்கு 161வது பிரிவின்படி இப்படிப்பட்ட முடிவை எடுப்பது தவறல்ல, இந்த முடிவு சரியே, கவர்னர் கையொப்பமிடாமல் போனாலும் கூட நிச்சயம் இவர்களை இவர்கள் விடுதலை செய்ய முடியும் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. அதனால உச்சநீதிமன்றமே சொன்ன பின்னால் எந்த வழக்கு இதற்கு எதிராக தொடுத்தாலும் அது தள்ளுபடி செய்யப்பட்டுவிடும்.
தமிழக அரசு வந்து இந்த சிக்கல்லாம் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா, இல்லை ஆளுநர் வழியாகவே வந்து இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு நினைக்கிறாங்களா?
தமிழக அரசு இது வந்து ஒரு அரசியல் என்றே நான் கருதுகிறேன். ஏன் வந்து ஆளுநரிடம் நாம் சண்டையிட வேண்டும், ஆளுநர் சொன்னபடி நாம் போவோமே அப்படி இருக்கலாம். இல்லை ஆளுநரே செய்யட்டுமே, முறைப்படி நாம் போவோமே, ஏனெனில் பின்னால் நமக்கு எதிராக யாரும் வந்து நம்மை குறை சொல்லக்கூடாதே அப்படி என்றும் நினைக்கலாம். இந்த ரெண்டு நினைப்புமே அவர்கள் கட்சி சார்ந்தது என்றே நான் கருதுகிறேன். இது அதாவது அரசாட்சியை சார்ந்தது அல்ல, இது அரசியலை சார்ந்தது. ஏன் அவர்கள் பயப்பட வேண்டும் அப்படின்றதான் இப்போ கேள்வி.
இந்த வழக்கில் பல்வேறு சட்ட நுணுக்கங்கள், சட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. மக்களுக்கு அது வந்து பெரிய அளவில் தெரிலைங்கிறதான் ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சு. அதை வந்து நுணுக்கமாக வந்து சொல்லியிருந்தீங்க. தமிழக அரசு எந்த மாதிரி செய்யணும், ஆளுநரோட பவர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெளிவாக விளக்குனீங்க. உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இந்த தீபாவளி முதல் சுற்றுச்சூழலுக்கு தீங்கிழைக்காத அயன் ஃபயர் ஒர்க்ஸின் பசுமை பட்டாசுகளை வெடித்து மகிழுங்கள். சத்தமும் புகையும் குறைவு, சந்தோஷமோ இரட்டிப்பு. Green crackers from Iron Fire Works.